ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வாங்கின இந்த புது செல்லை பற்றி இப்போ சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் செல்லை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன், இப்போ சொல்லிடுறேங்க. இது வந்து விவோ ஃபார்ட்டிங்க. எனக்கு இந்த ஃபோன் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு கிளாரிட்டியான ஒரு கேமராங்க. எனக்கு இது யூடியூப் வீடியோஸ்க்காகவே நான் இந்த ஃபோன் வாங்கினேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த புது ஃபோன் வச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கும் கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கணும், வாங்க நம்ம D Mart shopping போகலாம் அப்படின்ட்டு என் வீட்டுக்காரையும் பசங்களையும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டேங்க. திருப்பூர் தான் போயிட்டுருக்குறோம். அதுதான் எங்களுக்கு பக்கம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடமும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த D Mart shopping உங்களுக்கும் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா முன்னாடிலாம் வந்து பணக்காரங்க தான் இங்கெல்லாம் போய் வாங்க முடியும், நம்மலாம் போக முடியாது, நம்ம பட்ஜெட்டுக்கெலாம் இது தாங்காது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம கடையில் வாங்குறத காட்டிலும் இங்கே நமக்கு நல்லாவே காசு, அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் நல்லாவே காசெல்லாம் நமக்கு கம்மியாயிட்டு வருது. இப்போ நான் மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னா, நான் ரெண்டு மாதத்துக்கான காசு வச்சு போயிட்டு நான் ஒரு முறை ஷாப்பிங் பண்ணாலே போதும், எனக்கு ரெண்டு மாதத்துக்கு யூஸ்ஃபுல்லானது எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். நிறைய பொருள் வாங்கின மாதிரி இருக்கும், எனக்கும் திருப்தியான ஒரு ஷாப்பிங்காகவும் இருக்கும். நீங்களும் இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் கூட இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் தைரியமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு பொருளுக்கும் எம்ஆர்பியை விட இங்கே ரேட்டு நல்லாவே குறைச்சி தான் கொடுக்குறாங்க. நாங்களும் பசங்களோடு வந்து ஒரு நாளைக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண மாதிரி ஆச்சு, ஷாப்பிங் பண்ண மாதிரி ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிமார்ட் வந்தாச்சு, வாங்க ஷாப்பிங் பார்க்கலாம். இன்றைக்கி கூட்டமும் அவ்வளோக்கா இல்லை, நம்ம நல்லா ஜாலியாக ஷாப்பிங் பண்ணலாம். பாப்பாவுக்கு பிஸ்கெட் வேணும்னு சொன்னாங்க, அதனால் பிஸ்கெட் வாங்க வந்திருக்கிறோம். பாப்பாவை தூக்கி ட்ராலியில் உட்கார வச்சாச்சு. லாட்டி சாக்கை போய் எடுத்து கொடுத்தா அது வேண்டாவாம்மா, பாப்பாவுக்கு பிஸ்கெட் தான் வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் நம்மளை கேமராமேன் வேறு வச்சு செய்கிறாருங்க. கேமராமேன் முன்னாடி வந்து வீடியோ எடுப்பாரா, அதை விட்டுட்டு பின்னாடி நின்றுட்டு நீங்கள் இந்த பக்கம் திரும்புங்க திரும்புங்கன்னு டார்ச்சர் வேறு பண்ணுறாரு. பாப்பா வேறு அது எடுக்கிறது இது எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கோபமாக இருந்தது. சரி, கோவத்தை அடக்கிக்கிட்டேன். அப்புறம் மில்க் ப்ராடக்ட்டு என்ன வீட்டுக்கு தேவையானது வாங்கணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் சீஸு, அப்புறம் பட்டர், பன்னீர் இதெல்லாம் வந்து நான் எடுத்துப்பேன் எப்போவுமே. நான் யூஸ் பண்ணிக்கலனாலும் பசங்களுக்கு கொடுப்பேங்க. பசங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கட்டும், ப்ரோட்டீன் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யாருக்கெல்லாம் ஷாப்பிங் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அழகழகாக விளக்குங்களாம் இருந்துச்சுங்க, டிசைன் டிசைனாக. இதிலெல்லாம் நம்ம கேண்டில் ஏற்றி வச்சா சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவிட்டி வந்த மாதிரி இருக்கும். இந்த குட்டி குட்டி கேண்டில்ஸ் வரும்ல, காயின் மாதிரி, அது வச்சு அழகாக ஈவினிங் நேரம் வச்சோம்னா நல்லா பிரைட்டாக இருக்கும் வீடு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய இந்த ஜூஸஸ்லாம் இருக்குது. இதில் எது வாங்குறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. கடைசிக்கு நான் போயிட்டு எனக்கு ஒரு கொக்கோ கோலா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் என் பையன் வந்து இல்லை எனக்கு போவன்ட்டா வேணும்னு கேட்டுகிட்டு இருந்தா. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் வீட்டுக்காரர் அதை தான் தேடிட்டு இருந்தார், எந்த ஸ்வீட் எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. எல்லா ஜாமானும் கொண்டு வந்து காரில் அடுக்கி வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் என் பையன் அம்மா ஏதாவது வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டான். சரி போய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தான். அதுதான் சாப்பிட்டு என் வீட்டுக்காரர் வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தேன். அவர் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாரா, நான் அவரை வெறுப்பேற்றிட்டு இருந்தேன். அப்புறம் கிருபாஸ் வந்து அவங்க தங்கச்சிக்கு ஐஸ்கிரீம் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தா. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தார். மளிகை ஜாமான்லாம் வாங்கியாச்சு, அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, பாப்பா நம்ம விண்டோ ஷாப்பிங் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். விண்டோ ஷாப்பிங்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டிகிட்டு இருக்கேன்ல, இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் விண்டோ ஷாப்பிங். இங்கே இருக்கிற பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பாத்திரம்லாம் நான் கண்டிப்பாக குவாலிட்டி சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவேன், நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு எடுத்தோம்னா நம்ம அது வேஸ்ட்டு செலவு தான். ஏன்னா அந்த நான்ஸ்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உறிஞ்சி உறிஞ்சி வருதுங்க. அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இது என்ன அது என்னன்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு விளக்கம் கொடுத்தே எனக்கு டயர்டாகி போச்சு. அப்புறம் அவங்க கைக்கு கிடைக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி நான் வைக்கிறது எனக்கு வேலை. அப்புறம் கேக் செய்யறதுக்கு நாங்கள் இந்த இதை தேடிட்டு இருந்தோமா, இது வந்து சின்ன சைஸாக இருக்குது, எனக்கு வந்து பெருசாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். சரி நான் கடையில் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் பாப்பா பாருங்கள், கைக்கு கிடைக்கிறதெல்லாம் அவங்களே டீட்டெயிலாம் கொடுத்துட்ருக்குறாங்க. டிமார்ட்லலாம் வேலை செய்கிறவங்கள விட இவங்கள விட்டாலே சூப்பராக கடையெல்லாம் டெவலப் பண்ணிடுவாங்க போல். அங்கே பாருங்கள், எடுத்து எடுத்து காட்டிகிட்ருக்காங்க, இது வாங்குங்க அது வாங்குங்கன்னு சொல்லி. அப்புறமா எல்லாத்தையும் ஒரு வழியாக முடித்து வச்சாச்சு. வாங்கி அவள் கையிலேருந்து வாங்கி நான் திரும்ப கடையிலே வச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். கடைசி அந்த ஊதுவத்தி ஸ்டாண்டும் கற்பூரம் ஏற்றுறதும் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அது வாங்கிக்கிட்டேன். ஷாப்பிங் இனிதே முடிந்து விட்டது. அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டிட்டும் கொஞ்சம் வெளிச்சமாகவும் இது நல்லா இருக்குது கிளைமேட் பார்க்குறதுக்கு. அப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், வீட்டில் போய் சாப்பிட்லாமா இல்லை நம்ம எங்கேயாவது ரெஸ்டாரண்ட் போகலாமான்னு பேசிகிட்டு இருந்தாங்க. வேண்டாம் நான் வீட்டிலே செஞ்சு கொடுக்குறேன், சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நைட்டில் பிரியாணி செஞ்சு கொடுத்தாச்சு. நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சுங்க. இப்படி தான் எங்கள் ஷாப்பிங் போச்சு. உங்களுக்கு ஷாப்பிங் எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். All is well.